வணக்கம் தமிழகம், மாந்தன் சின்ன தம்பி பேசிக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி ஒரு பெர்ஃப்யூம் கடை, ஒரு சின்ன ஒரு கடை இருக்குது. மிக்சிங் பண்ணி தராப்புல. ஸோ கரெக்டாக கட் பண்ணி கொடுக்குறாப்புலையா என்னென்னு பார்ப்போம். லாஸ்ட் டைம் நான் போய் கேட்டேன், பண்ணி கொடுத்தாரு. பட் இந்த ஸ்மெல்லு வந்து ரொம்ப நேரம் நிற்கலை. ஸோ என்னோட ஒரு எம்டி பாட்டில், எனக்கு பிடிச்ச பெர்ஃப்யூமு. ஏன்னா நம்ம ரெஸ்டாரண்ட் லைனில் வேலை பார்க்குறோம்ல, ஸோ அதனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடாது, மைல்டாக இருக்கணும். சிட்ரஸ்ஸு இன்ட்டில் இருக்கணும். அடுத்தது அது ரொம்ப நேரம் நிற்கணும். ஆமாம், அதனால் இப்போ போய் கேட்க போகிறேன். ஏற்கனவே வந்திருக்கேன் அந்த கடைக்கு. ஸோ இப்போ போய் பார்த்துட்டு அவரை பேசிவிட்டு அவர் கலந்து கொடுக்குறாப்லையா அப்படிங்கிறத பார்ப்போம். என்னோட ஒரு 3 பெர்ஃப்யூம் இருக்குது, 4 பெர்ஃப்யூம் இருக்குது. நான் நாளையுமே எடுத்து வந்திருக்கேன் எம்டியை. ஸோ பார்ப்போம். இதுதான் அந்த கடை, குதிரைப்பேல இருக்குது, பஹ்ரைனில் அல் லைராத் அப்படின்ட்டு. ஸோ கடைக்குள்ளே நுழைய போகிறோம். அந்த கடையோட ஓனர் அந்த பையன்தான், அவரோட கடை தான் அது. சின்ன கடை. எப்படின்னா அந்த ஆயில் பேஸ்ட் பெர்ஃப்யூம் இது எல்லாமே. இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா ஃப்ரான்ஸ்லேருந்துட்டு அந்த கம்பெனி, ஒரிஜினல் கம்பெனிலேருந்து இந்த பிராண்டட் இருக்குல்ல, சிகேயோ இல்லை வெர்சாசியோ. ஸோ அவங்க வந்து மொத்தமாக மிடில் ஈஸ்ட்டுக்கு சேல் பண்ணிடுறது ஆயிலை அங்கேருந்து வாங்கிட்டு வந்து அதை மிக்ஸ் பண்ணி ஆல்கஹாலில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி நம்ம இப்போ வந்து ஒரு மசாலா சாய் குடிக்கிறோம், இல்லை ஃப்ளேவரில் வெனிலா மில்க் ஷேக் குடிக்கிறோம், சாக்லேட் மில்க் ஷேக் குடிக்கிறோம், அந்த மாதிரி ஃப்ளேவரில் அவங்க எப்படின்னா அந்த பெர்ஃப்யூமை நம்ம இப்போ என்ன சொல்கிறது, சிகேவோட நோட்டை எடுத்து அவங்க வந்து ஒரு ஃபேக்கான நோட்டை ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ப்ராடக்ட் வந்து கொஞ்சம் அதில் ஸ்மெல்லு குறை, லேசாக வித்தியாசம் இருக்கும். பட் வந்து ஆல்மோஸ்ட் 80% அந்த ஒரு இதுக்கு கொண்டு வந்துடுவாங்க. இப்போ அந்த இதான் வந்திருக்கும். அதை நம்ம வந்து எப்படி மிக்ஸ் பண்ணுறாரு அதுங்கிறத பார்க்க போகிறோம். விலைகள் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இந்த காணொலியிலே பாருங்கள். அது எப்படின்னா ஒரு பாட்டிலோட விலையும் பார்த்தீங்கன்னா சிகே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ நான் கையில் வச்சிருக்கிற கூல் வாட்டர் வந்து நம்ம ஊர் காசுக்கு வந்து 4000 ரூபாய் என்னமோ போட்டிருப்பாங்க.
என்னோட கூல் வாட்ரு இதெல்லாம் வந்து கொஞ்சம் லாங் லாஸ்டிங்காக நிற்கிறது. இப்போ எதுக்குன்னா மிக்சிங்.
20 தினார் இங்கே இப்போ 20 தினார் விலை.
ஒரு பெர்ஃப்யூம் கடைக்கு வந்திருக்கேன். உங்கள் பேர்?
இது வந்து வெர்சாசி வந்து
Nabaf.
என்னடா?
Nabaf.
8000 ரூபா, நம்ம ஊர் காசுக்கு வந்து 8000 ரூபா.
நபாப்.
அந்த சின்ன பாட்டில் இது நான் வாங்கி 2-3 வருஷம் ஆச்சு.
வெர்சாசி, இது
அது அதோட எம்டி பாட்டில் தான். சிகே பிளாக்கு. நான் அவர்கிட்ட என்ன சொல்கிறேன்னா, அது மாதிரி எனக்கு அதில் எதாவது பண்ணி தர முடியுமான்னு கேட்குறேன், அந்த வாசத்தில் எடுக்க முடியுமான்னு.
சிகே பிளாக்கு. ஓகே ஓகே, இது என்னோடய 3 பெர்ஃப்யூமு.
சிகே பிளாக் இருக்குது.
இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பெர்ஃப்யூமு.
ஸோ அதுவுமே நல்லாயிருக்கும், லாங் லாஸ்டிங்காக நிற்கும் இந்த பெர்ஃப்யூம் மூணுமே வந்து.
ஸோ இப்போ வந்து அவர் கடைக்கு ஏட்டம் கடைக்கு வந்திருக்கேன்.
அது வந்து சிகே பிளாக்கும் வெர்சாசியும் கொஞ்சம் லாங்காகவே நிற்கும், கூல் வாட்டர் கொஞ்சம் இதாகும்.
வந்துட்டு இது 3ல் நீங்கள் எது உங்களுக்கு இதில் கரெக்டாக பண்ண முடியும்?
ஸோ அந்த மூணையும் கொண்டு வந்து இப்போ கொடுத்து அதை நான் வெர்சாசி வந்து ரெடி பண்ண சொன்னேன் அவர்கிட்ட.
எல்லாமே பண்ண முடியும்.
ஸோ இந்த காணொலியை தொடர்ந்தே பாருங்கள்.
எல்லாம் பண்ண முடியும். குறைச்சி எனக்கு வந்து விலை என்னன்னு தெரியும், வெர்சாசி என்ன ரேட்டுன்னு தெரியும்.
Same.
ஸோ எனக்கு என்னென்னா இதுன்ற ஸ்மெல் எடுக்கணும்.
Exact.
இதுன்ற ஒரு ஸ்மெல் கொடுத்தோம், இது நல்லா உண்டாயினாலும் தென் ஒன் வெர்சாசி ஒன்று மிக்ஸ் பண்ணி கொடுங்க எனக்கு.
Versace.
நான் நீங்கள் மிக்ஸ் பண்ணுற ஒரு வீடியோ எடுத்துக்கிறேன்.
Okay.
இது எனக்கு பண்ணித்தாங்க.
Okay, fine.
So பண்ணி கிளிக் ஆச்சு அப்படின்னா நான் அந்த ஆறு நிறையா எடுத்துன்னு தரேன் உங்களுக்கு. சரியா?
Okay, fine.
Okay, வாங்க பார்ப்போம்.
இப்போ வெர்சாசி செய்யும்போது இது நான் வாங்கும்போது 40 தினார், நம்ம ஊர் பைசைக்கு 8000 ரூபா. இது ஆல்மோஸ்ட் நான் 8 சாரி 4 வருடத்துக்கு முன்னே வாங்கி பெர்ஃப்யூமாக അതിൻ്റെ ஸ்மெல்லு இன்னும் நிற்கிதுண்டு. ஓகே, அதே போல் சிகே. ஸோ இது ஃபஸ்ட்டு ட்ரையல் கொடுக்க 800 நின்னால் நம்மள வந்து எனக்கு ஒரே பெர்ஃப்யூம் எனக்கு இஷ்டப்பட்டது சிகேயு அதுவும். ஸோ இப்போ செஞ்சு நோக்க. ஓகேட்டா, இப்போ மிக்சிங் செய்யணும்ல.
അയ്യോ, Versace Eros.
എൻ്റെ പേരെന്നിട്ടാ Versace
Versace Eros.
Eros. Okay, ഇതിൻ്റെ നിങ്ങൾ എത്ര കൊല്ലമായിട്ടുണ്ട് ഇപ്പോൾ ഈ പെർഫ്യൂമിൻ്റെ മിക്സിങ്ങിൻ്റെ? இதுக்கு എന്താ പറയുക നിങ്ങൾ?
ഇത് ഞാൻ ഓൾമോസ്റ്റ് ഒരു 6 ഇയേഴ്സായി ഈ ഫീൽഡിൽ.
6 ഇയേഴ്സ് ആയി. ഇതിപ്പോൾ സ്വന്തം കടയാണ് നിങ്ങളല്ലേ?
ആ, സ്വന്തം കട.
ഇപ്പോൾ ആദ്യം വേറെ കട ഉണ്ടായോ അവിടെ ബഹ്റൈനിൽ?
ബഹ്റൈനിൽ ഹമലയിലൊന്നുണ്ടായിരുന്നു, ഹമ ടൗൺ.
അമലുണ്ടായത്. ഇപ്പോൾ പുതിയ ബൈക്ക് അമലേക്കുള്ള ഡിഫറൻസ് എന്താ? ഇത് ഇവിടെ പബ്ലിക് കുറവില്ല, ഇവിടെ കുറവാ അവിടെ കുറവാ?
ഇവിടെ അവിടത്തേക്കാളും കുറച്ചുകൂടെ ബെറ്റർ ഇവിടെ ആയിട്ട് തോന്നുന്നുണ്ട്.
ഇവിടെ
കുറച്ചുകൂടെ പോഷ കസ്റ്റമേഴ്സാണ് ഇവിടെ. നമ്മൾ യൂസ് ചെയ്യുന്ന ഓയിലെല്ലാം ഫ്രാൻസ് ഓയിലാണ്.
ഇപ്പോൾ ഫ്രാൻസിൻ്റെ നമ്മുടെ ഇന്ത്യൻ്റെ ഓയിൽ വരുന്നുണ്ടോ?
ഇന്ത്യൻ്റെ ഊത് വരുന്നുണ്ട്.
ഊതുന്നുണ്ട്. അത് പൈസ ജാസ്തിയാണ് അത്.
ഊത് ഓയിലായിട്ട് വരുന്നവർക്ക് ഓയിലായിട്ട് നമ്മൾ കൊടുക്കും. പെർഫ്യൂം മേക്ക് ചെയ്യുമ്പോൾ അതിൻ്റേതായിട്ടുള്ള
ഇപ്പോൾ எனக்கு வந்து நீங்கள் നല്ലോണം സ്ട്രോങ്ങായി എനിക്കൊരു ഓക്കെ വെർസാസിൻ്റെ ലൈറ്റായി സ്മെല്ല് കിട്ടിയാലും മതി.
ഇത് നല്ല സ്ട്രോങ് ആയിരിക്കും, നല്ല സ്ട്രോങ്ങിൽ നമ്മൾ മേക്ക് ചെയ്യും. ലൈറ്റ് അല്ല, എക്സാക്ട് സ്മെല്ല് വരും.
എക്സ്ട്രാ സ്മെൽ ഉണ്ടാവോ? ഷുവർ.
ഷുവർ.
நான் அவர்கிட்ட கேட்டேன், இது மாதிரி அந்த ஸ்மெல் எடுக்க முடியுமான்ட்டு. அவர் எடுத்துடலாம் ஈஸி அப்படின்னாப்புல எடுத்து கொடுத்துருக்காப்புல.
ஒரு துபாயில் ஒருத்தர் ஒன்று கண்டா
நான் கடைசியில் சொல்கிறேன் எப்படி இருக்குன்ட்டு.
സപ്ലൈ.
இப்போ என்ன மிக்ஸ் பண்ணுறாங்கன்னா அதில் ஆயில், அந்த வெர்சாஸோட ஆயில் வச்சுருக்காங்க.
எனக்கு അറിയാതെ ആള്
இது ஆயில் பேஸ்ட் பெர்ஃப்யூம் எல்லாமே.
വലിയ ഇപ്പോൾ വലിയ ആളായില്ലേ അവർ.
ஆல்கஹால் மிக்ஸ் பண்ணுறாங்க. அப்புறம் கொஞ்சம் வந்து லேசாக ஒரு இப்போ ப்ளூ கலர்னால் லைட்டாக ப்ளூ கலரு மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ஸ்டிரர் இருக்குது, அந்த அது இந்த கடையிலலாம்
നിങ്ങൾക്ക് പിടിച്ച പെർഫ്യൂം ഏതാ?
എൻ്റെ ഫേവറേറ്റ് Sauvage Dior.
கிடைக்கிறது. அதை வச்சுட்டு ஒரு Whipping cream அடிக்கிற மாதிரி ஒரு மிஷின், சின்ன மிஷின்
ഏതാ?
Sauvage Dior Sauvage.
வச்சுருக்காங்க.
അത് സ്മെല്ല് എപ്പടി ഉണ്ടാവും?
ஸோ அதை வந்து
സിട്രസിയാ അല്ല?
Citrusy, fresh citrusy സ്മെല്ലാണ്.
அதில் வச்சு அடிக்கிறாங்க. அதை அடிச்சுட்டு அதை நல்லா மிக்ஸ்
ആ
ഇതെല്ലാം ഒരേ കാറ്റഗറിയിൽ വരും.
பண்ணிவிட்டு
ആ
വെർസാച്ചി റോസ്.
அதை வந்து இன்னொரு பாட்டிலில் ஊற்றுவாங்க. இப்போ தான் அதை அடிக்க போகிறாப்புல. இதில் எப்படின்னா உங்களுக்கு வேர்ல்டு பெஸ்ட்டு பெர்ஃப்யூமோட பாட்டில் இருக்குல்ல, உங்களுக்கு பிடிச்சது இருக்கும்ல, இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற பெர்ஃப்யூமை கொண்டு போயிட்டு நீங்கள் அவன்கிட்ட கொடுத்தீங்கன்னா அந்த நோட்டு அதே ஸ்மெல்லை எடுத்து வேறு இதில் உங்களுக்கு தருவாங்க. இப்போ சிகே, அர்மானி, இந்த மாதிரி வேர்ல்டு பெஸ்ட்டு பிராண்ட் நிறையா சொல்லலாம்.
ഇതിൻ്റെ എല്ലാം പ്രൈസ് റേഞ്ചിൽ എന്ത് റേഞ്ചിലാണ് അത്?
അതെല്ലാം ഇപ്പോൾ ഓഫറിൽ വന്ന് എല്ലാം ഒരേ പ്രൈസിലാണ് കൊടുക്കുന്നത്.
க்ரீடு, ஜீன் பால், இஸ்க்
ഓക്കെ.
2.5-ലൊക്കെ 50 ml.
ആ
அப்படிலாம் நிறையா இருக்குது. ஸோ அந்த ஸ்மெல்லில் வந்து நம்ம வந்து அந்த பாட்டில் கொண்டு இருந்துச்சுன்னா அந்த பாட்டிலை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல அந்த பாட்டில் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து ஒவ்வொரு பிராண்டோட பாட்டில்.
ഇത് കളർ ബ്ലൂവിലെ ഉണ്ടാവും അത്?
ஸோ கொடுத்தீங்கன்னா வந்து மிக்ஸ் பண்ணி அந்த ஸ்மெல் எடுத்து தராங்க.
അത് ഏത് വേണേലും ഏത്.
ஒரு பாட்டிலோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 3 தினா 500 சார்ஜ் பண்ணுறாங்க.
ആ ആ ഓക്കെ.
மிக்ஸ் பண்ணி கொடுக்குறது 3 தினா 500 சார்ஜ் பண்ணி தராங்க. நம்ம ஊர் காசு பார்த்தீங்கன்னா 700 ரூபா வருது ஒரு பாட்டிலோட விலை. ஒரிஜினல் பாட்டிலோட விலை பார்த்தீங்கன்னா இப்போ வெர்சாசி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரிஜினல் பாட்டிலோட வந்து 8000 ரூபா. அந்த கலர் மிஸ் பண்ணிட்டா பாருங்கள். நம்ம ஊர் காசுக்கு 8000 ரூபா. அது விலை அப்போ இப்போ கூடும் குறையும் சில நேரத்தில்.
ഇതിൻ്റെ സെയിം ക്വാണ്ടിറ്റിയാ വേറെ ക്വാണ്ടിറ്റിയാ?
சிகேவோட விலை பார்த்தீங்கன்னா 4000 ரூபா.
അത് ജാസ്തിയാണ് അത്?
സെയിം ക്വാണ്ടിറ്റി. ഇത് വന്ന് 52 ml വരും.
நான் அன்றைக்கி இதில் டியூட்டி ஃப்ரீயில் பார்க்கும்போது டேவிடாஃபோட விலை வந்து 5000
അത് 50.
സ്മെൽ ജാസ്തി ഉണ്ടാവും.
ரூபா போட்டிருந்தான்.
சீக்கோட விலை போட்டு பார்த்தீங்கன்னா 4800 என்ன போட்டிருந்தா சின்ன ஒரு பாட்டிலுக்கு.
நல்ல ஃபோன் நம்பரு?
ஸோ அதை வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து அதே
ഫോൺ നമ്പർ എല്ലാം സ്റ്റിക്കറിലാണ്.
அது ஸ்டிக்கர் உண்டு.
நோட்டை எடுத்து வேறு இதில் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. பட் அந்த ஸ்மெல் இருக்கும்.
38499503.
ஒரு 75% இருக்குங்க. 75 to 85% smell இருக்குது. அதை அந்த அந்த பிராண்டோட ஸ்மெல் வச்சுருக்கேன், எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த பண்ணுறாருல அது ஒரு 80% ஸ்மெல் இருக்குது. நான் இப்போ யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னொரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அடுத்த கவனில் சொல்கிறேன்.
ஓகே.
அது ஸ்டோரேஜ் வந்து ரொம்ப முக்கியம்னாப்புல. அந்த ஸ்டோரேஜ் எப்படின்னா, பெர்ஃப்யூம் வந்து
നിങ്ങൾക്ക് ഇഷ്ടപ്പെട്ട പെർഫ്യൂം എനിക്ക് ലൈറ്റായിട്ട് അടിച്ച് കാണിച്ചോ.
இது நம்ம ஃப்ரிட்ஜில் தண்ணிலாம் வைக்கிறோம்ல, அது மாதிரி பெர்ஃப்யூம் வந்து உள்ளே வந்து சன்லைட்லேயும் வெளியில் வெளிச்சத்துலேயும் ரொம்ப வந்து வைக்கக்கூடாது.
നമ്മൾ റെസ്റ്റോറൻറ്റ് ഉള്ള ആൾക്കാരാണ്. സോ അതിൻ്റെ സ്മെല്ല് കുറേ നിന്നാലാ ബെസ്റ്റ്.
அது மாதிரி காரோட டேஷ்போர்ட்லலாம் வைக்கக்கூடாது. வச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லாம் இருக்காது, ஸ்மெல்லாம் எவாப்ரேட் ஆகிரும். அது ஏன்னா ஆல்கஹால் இருக்குல்ல, ஸோ அது அந்த ஆல்கஹாலோட அந்த ஸ்மெல்லும் சேர்ந்து போயிடும்.
ബഹ്റൈനിൽ എത്ര കൊല്ലമായി?
அதனால் வந்து நீங்கள் வைக்கிறது ஃப்ரிட்ஜில்
എന്തായാലും 5 ഇയേഴ്സ്
5 ഇയേഴ്സ് ആയിട്ട്.
வைங்க.
അതിൽ
எனக்கு என்னடா ஃப்ரிட்ஜில் வைக்க சொல்ல, அப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு பார்த்தேன்.
മുമ്പ് ദുബായിലായിരുന്നു.
வச்சு பார்த்துட்டு அடிக்கும் போது என்னென்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அந்த புது பாட்டில் எடுத்துகிட்டு நம்ம ஒரு அந்த அந்த அவரை மிக்ஸ் பண்ண நேற்று மிக்ஸ் பண்ணோட இன்றைக்கி கொஞ்சம் அதோட ஸ்மெல் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவே இருக்குது, நல்லாவும் இருக்குது.
കിട്ടില്ലോ. ആ
ஸோ அதை ட்ரை பண்ணி பார்த்தேன், அது நல்லாயிருக்கு.
എക്സാക്ട്
அது மாதிரி அவுதும் வச்சுருந்தேன், அதுவும் வச்சுருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டாப்புல, வேலை முடிச்சிட்டாப்புல.
ഫ്രാഗ്രൻസ്.
നല്ല ഇതല്ലേ?
பஹ்ரைனில் உங்களுக்கு யாராச்சும் இருந்தீங்க அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னா நீங்கள் உங்கள் மாதிரி ஆளுங்க சப்போர்ட் பண்ணுங்கள்.
സ്മെല്ലും സൂപ്പറാണ് നിൽക്കുതാ.
நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச பெர்ஃப்யூமை போயிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா 3500 சொல்கிறாப்புல.
ഇതാ ഒരു നമ്പറ്.
நான் ஒன்றும் அவர்கிட்ட பேரெல்லாம் பேசலை.
അതേ സ്മെൽ வந்துருச்சுல?
அது மாதிரி அவர் சொன்ன விலைக்கு
ஆ, சேம் ஸ்மெல் கொண்டு
ഇത്
காசை கொடுத்தேன்.
வந்திருக்காப்புல.
அப்புறம் 500 ஃபில்ஸ் கம்மி
കോപ്പി கிடையாது, ക്ലോൺ.
க்ளோன்.
ഇത് എക്സാക്ട് സെയിം
பண்ணிவிட்டு 3000 கொடுத்தாப்புல எனக்கு.
ആ,
ഒറിജിനൽ സ്മെല്ല്.
ரொம்ப நன்றி சொல்லிட்டு வந்தேன். நான் சொன்னேன் அவர்கிட்ட, இந்த ஸ்மெல்லு நின்றுச்சுன்னா நான் திருப்பி வந்து நான் வந்து வாங்குவேன் கட்டாயமாக, என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வாங்க சொல்கிறேன்ட்டு.
இதோட ஸ்மெல்லை, இதில் இருக்க ஸ்மெல்லை அப்படியே கொண்டு வந்திருக்காரு. இதில் எப்படி கொண்டு வந்தாப்புலன்னு தெரியல. கரெக்டாக மிக்சிங் பண்ணி கரெக்டாக எடுத்திருக்காப்புல.
நீங்கள் பஹ்ரைனில் இருந்தீங்கன்னா போயிட்டு கட்டாயமாக வாங்குங்க, இருந்தீங்கன்னா போய் பார்த்துட்டு பிடிச்சிச்சுன்னா வாங்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ஒரு காணொலியை போட்டிருக்கேன்.
இப்போ என்னென்னா, இப்போ நம்ம அடித்து ட்ரெஸ்ஸில் அடித்து பார்க்குறோம். கையில் அடித்தா போயிடும். ட்ரெஸ்ஸுக்குள்ளே அடித்து பார்த்துட்டு ஸோ எப்படி நிற்கிதுன்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன்.
தொடர்ந்து காணொலியை பார்த்துட்டே வாங்க.
உங்களுக்கு பிடிச்ச பெர்ஃப்யூம் எது கேட்டால் அதை அடி எனக்கு ஒரு சாம்பிள் அடித்து காணிச்சுட்டேன்.
ഇതിൽ ഡിയോർ ചെയ്തിട്ട് നമുക്ക് നോക്കാം.
പേരെന്താണ് പറഞ്ഞെടുക്കാം.
സവാജ്, ഡിയോർ സവാജ്.
ப்ரோ ப்ளூ சாரா
கீழே இருக்கும். ആ, യെസ്.
ഇതാ. ஓகே.
ഇതിൽ സഫാജ് രണ്ടെണ്ണം இருக்கு.
ம்,
ഇതിൽ സവാജ് ഡിയോർ എലക്സീറും இருக்கு.
എൻ്റെ കയ്യിൽ അടിച്ച പ്രശ്നം
ഇത് ഡിയോർ എലക്സീർ கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஒரு 4 to 6 hours lasting.
Sure. அது നല്ല സ്മെല്ലുണ്ടുള്ളത്.
നല്ല സ്മെൽ.
ம், നിങ്ങൾ ലാസ്റ്റ് எனக்கு ஒன்று அடிச்சு கொடுத்தேன்.
അതുപോലെ തന്നെ ആ
நல்லா அடிக்கும்போது நல்ல ஸ்மெல் உண்டாയി. പിന്നെ കടയ്ക്ക് പോയിട്ട് ഞാൻ കടയിൽ വെയിറ്റാക്കി എൻ്റെ ഫ്രണ്ടിൻ്റെ കട ഉണ്ട്, അവിടെ കട ഉണ്ടായി.
ആ
സോ അത് വെയിറ്റ് ആക്കിയിട്ട് ഞാൻ പോകുമ്പോൾ സ്മെല്ല് ലൈറ്റ്. ഞാൻ അവിടെ ചോദിച്ചു, എന്നെ പെർഫ്യൂം സ്മെല്ല് ഉണ്ടാണ് നിങ്ങളുടെ മോളെ ഏതുണ്ട്? അപ്പോൾ കൈ കാണിച്ചു, ഈ സ്മെല്ലൊക്കെ സ്മെല്ല് കൊടുക്കുമ്പോൾ நான் വരുന്നുണ്ട്. പിന്നെ സ്മെല്ല് പോയി. പിന്നെ തിരിച്ച് ഞാൻ வந்து ட்ரை ആക്കണമുണ്ട്.
അതിൽ வந்து ഒരു 4 to 6 hours இருக்கும் സ്കിന്നിൽ.
ഉണ്ടാവില്ല. ഓക്കെ. വേറെ എന്നിട്ടുണ്ട് വേറെ നിങ്ങളിതിൽ
പിന്നെ എല്ലാ ബ്രാൻഡും இருக்கு. ബ്ലാക്ക് എക്സസ്, ബ്ലണ്ടർ,
ഇത് ഫുള്ള് ആക്ച്വലി ഇത് ഫുള്ള് ഓയിലായിട്ട് വരും നിങ്ങളുടെ ഇതിൽ.
ഇതെല്ലാമേ ഓയിലാണ്, Original oil without alcohol.
ഇത് ബട്ട് இதுதான் ஒரிജിനൽ കമ്പനിയിൽ ചെയ്ത. ആ, Without alcohol. ഇത് നമ്മൾ മിക്സ് ആക്കணும். അപ്പോൾ ഇതിൽ നിങ്ങൾ ആൽക്കഹോൾ മിക്സ് ആയിട്ടുണ്ട് ഇതിൽ.
Mix பண்ணணும். ആ, പെർഫ്യൂമിൽ എന്തായാലും ആൽക്കഹോൾ മസ്റ്റായിട്ട്.
ம் ம் ഇപ്പം നമ്മൾ ഇവിടെ ബഹ്റൈനിലുള്ള ഇപ്പോൾ അറേബ്യയിലേക്ക് ഇഷ്ടപ്പെട്ട പെർഫ്യൂം ആവുത് അല്ലേ?
ഇപ്പം ഏറ്റവും കൂടുതൽ മൂവിങ് ഉള്ള നമ്മുടെ ഓൺ പ്രോഡക്റ്റ് ആയിട്ടുള്ള ഗോൾഡൻ ഊതാണ്.
ഓക്കെ.
അത് നല്ല യൂണിക് സ്മെല്ലായിരിക്കും, ഫ്രഷ് ആൻഡ് സിട്രസി. അതുപോലെ തന്നെ റോസ്മേരി, ഇത് നമ്മുടെ ഒരു ഓൺ ബ്രാൻഡാണ്.
ബ്രാൻഡാ അത്.
ഇതൊരു ഫ്രൂട്ടി സ്വീറ്റ് സ്മെല്ലായിരിക്കും.
ഓക്കെ.
കാൻഡി.
ഓക്കേട്ടാ, എന്നിട്ട് പൈസ തരാം. Thank you so much for your time.
Thank you, welcome, thank you.